தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் திருநாள் அன்று நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த வகையில் இன்றைய தினம் அனைவருக்கும் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் யார் அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுவோம். மா கி சீதாலட்சுமி அவர்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி தேர்வு செய்திருக்காங்க. இது குறித்து அவங்க வெளியிட்டுள்ள அந்த அறிக்கையில் அவங்க சொல்லியிருப்பது, வருகின்ற ஐந்து இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக என் அன்பு தங்கை மா கி சீதாலட்சுமி முதுகலை ஆய்வியல் நிறைஞர் அவர்கள் போட்டியிட இருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கட்சியுடைய மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும், நாம் தமிழர் கட்சியின் உறவுகளும் கிழக்கு சட்டமன்ற இடைத்தேர்தலின் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் என அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களே கைப்பட இந்த விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. இன்றைய தினம் பொங்கல் நாள். இந்த தினம் முழுக்க உங்களால் எந்த அளவிற்கு குடும்பத்தோட நம்ம வந்து செலப்ரேட் பண்ண முடியுமோ அந்த விஷயத்தை பண்ணுறோம். அது முடிந்த கையோட இன்றைய தேதியிலிருந்து ஐந்தாம் தேதிக்கு முடியும் வரை நம்ம மிகப்பெரிய ஒரு விஷயத்தை முன்னெடுக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் எந்த தேர்தலிலும் இல்லாத அளவிற்கு இந்த தேர்தலில் ஒரு மிகப்பெரிய நேரடி மோதல் வாய்ப்பு கிடச்சிருக்கு திமுகவோட. வேறு யாருமே களத்தில் நிற்கலை, திமுக வர்சஸ் நாம் தமிழர் மட்டும்தான் நிற்கிது. நாம் தமிழர் பின்வாங்குவதற்கான வாய்ப்பே இல்லை. நிறைய பேர் நிறைய பேசியிருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும். என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி மட்டும் போட்டியிடுது அப்படின்னும் போது அவர்களை மட்டும் இதிலிருந்து விலக்கணும் அப்படிங்கிறதுக்காக எந்த அளவிற்கான பேரம் பேசப்படுகிறதுங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருக்கும். எல்லாத்தையும் மீறி மக்களுக்காக மட்டுமே நம்பி நிற்கக்கூடிய இந்த மகனை மீண்டும் ஒரு முறை தோல்வியை சந்திக்க விடக்கூடாது அப்படிங்கிறது தான் மக்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது. அந்த இடத்துல மிகப்பெரிய பணம் வந்து விளையாடுற அந்த டைமில் கூட மக்களுக்கான அவர்களுடைய இன அரசியலை புரிய வைப்பதற்காக நாம் தமிழர் கட்சி இறங்கி தொடர்ச்சியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கு. இம்முறை ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல உருவாக்க போது ஈரோட்டிலிருந்து நாம் தமிழர் கட்சி வெற்றி பதிவாகப்படும்.